ஓய்,
ம்.
இங்கே ஒருத்தி பல்லு வலியில் எதுவுமே சாப்பிட முடியாமல் உக்காந்துருக்கா.
ம். ம்.
பல்லை பிடுங்கிட்டு வந்து இப்போ ரெண்டு மூணு நாளாக நான் ஒன்றுமே சாப்பிடல, வலி தாங்க முடியல.
ம்.
ஆனால் இவன் என்ன பண்ணுறான் பாருங்க, கை நிறைய பிஸ்கட்டு, ஒரு கிளாஸ் டீ வேறு குடிச்சிக்கிறான் சூடாக, அப்புறம் முறுக்கு பாக்கெட்டு வேறு. நல்லா வெளுத்து கட்டுறாங்க. நம்மளால் ஒன்றும் சாப்பிட முடியல, நல்லா வீங்கி போயிருக்கு. இன்னைக்காச்சும் பரவாயில்ல, கொஞ்சமாவது வீக்கம் குறைஞ்சிருக்கு. சாப்பிட முடியாமல் தவிக்கிறேன். இவன் பாருங்க, நல்லா அரவை பண்ணுறாங்க. நம்ம நேரம் ஒன்றும் சாப்பிட முடியல. வலி மட்டும் சரியாக போட்டோம், சேர்த்து மாற்ற சாப்பிட்றனா இல்லையான்னு பாரு. நான் சொல்கிறது கூட அது காது வாங்க மாட்டேங்குது. இதுதான் எப்படின்னு பார்த்தா இவன் தம்பியும் அப்படித்தான், இவங்க அப்பாவும் அப்படிதான். ஒரு மனுஷி சாப்பிடாம இருக்காளேன்னு சொல்லி கொஞ்சம் கூட கவலையே இல்லை. அதுவும் நம்ம சாப்பிட முடியாத நேரத்தில் தான் பார்த்தா பிஸ்கட் வாங்குறாங்க, முறுக்கு வாங்குறாங்க, சிக்கன் வாங்குறாங்க, புரோட்டா வாங்குறாங்க. நம்மளால் ஒன்றுமே சாப்பிட முடிய மாட்டேங்கன்னு ஒரு கவலை இல்லை. புலம்பிட்டே இருக்க வேண்டியதான் நம்ம. ம்.